அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு வந்து முக்கியமான ரெண்டு குளிசையை பற்றி உங்களுக்கு விளக்கம் தரப்போகிறேன். ஒன்று அஸ்பிரின். நீங்கள் பாவிக்கிற வழமையா அஸ்பிரின் சொல்லி ஒன்று பாவிப்பீங்க. மற்ற இந்த குளோபிட் இந்த குளிசை. இது ரெண்டும் கடும் முக்கியமான குளிசை. ஏன் முக்கியம்னு சொல்ல போகிறேன் இன்றைக்கு. எல்லாரும் தெரியுங்களா? அஸ்பிரின் போடுறாக்கள் இருக்கீங்க, அதே மாதிரி நினைக்கிற இது போடுறாக்களும் இருக்கீங்க, குளோபிட்டுங்கிற குளிசை. ரைட். இப்போ தெரியுமா இது என்னதுக்கு பாவிக்கிறேன்னு சொல்லி? இது உயிர் காக்கிற குளிசை, ஹார்ட் அட்டாக் வராம தடுக்கிற குளிசை. அதே மாதிரி பாரிசவாதம் வராம தடுக்கிற குளிசை. ஒரு சில பாரிசவாதம் ஹார்ட் அட்டாக் வந்தாக்களுக்கு திருப்பி திருப்பி வராமக்கு தடுக்கிற குளிசான் இது. இது என்ன செய்யும் சொல்லிச்சுன்னா, இது எடுத்தோம்னா ரத்தம் வந்து அந்த உரையிற கட்டியாகிற தன்மையை கொஞ்சம் குறைக்கும். சரியா? ரத்தம் கட்டியாகிறது நம்ம பிளாக்குன்னு சொல்றோம், ஹார்ட்ல பிளாக் வருதுன்னு சொல்றோம் தானே. இப்போ கொலஸ்ட்ரால், ரத்த குழாய்க்குள்ள கொலஸ்ட்ரால் படிஞ்சிருந்தா ரத்தம் ஒன்று கட்டி ஆயிடுச்சுன்னா அந்த கட்டி வந்து இடையில நின்றுச்சுன்னா அங்கே தண்ணி போகாது. என்ன இப்போ காணில் அப்படித்தானே பாசியெல்லாம் பிடிச்சிருக்கும். அந்த ஒடுங்கின இடத்துல ஏதாவது இலை ஒன்று வந்து அதில் பாசி ஏதாவது துண்டு ஒன்று வந்து கிடந்துச்சுன்னா அங்கே ஓடாது தண்ணி, அப்படித்தானே? அப்போ அதான் இந்த ஹார்ட் அட்டாக்னு சொல்றது. நம்ம திடீர்னா போல நெஞ்சுக்கு நோவாரதும் தலை சுத்துவாரதும் மயக்கம் போட்டு விழுறாங்க. அதே மாதிரி திடீர்னா போல பாரிசவாதம் வருது. அப்போ அது மூளை பிளாக் ஆயிடுச்சுன்னு சொன்னா மூளை நரம்பு பிளாக் ஆனா பாரிசவாதம் வருது. இருதயத்துக்குரிய ரத்த குழாய் பிளாக் ஆனா ஹார்ட் அட்டாக் வருது. சரியானே? அப்ப இப்படி இந்த ரெண்டு பிளாக்கையும் வராமக்கு அந்த ரத்தம் வந்து உரையாமாகுது. நம்மளோட ரத்தம் வந்து ரத்தம் ஓடிட்டுக்குள்ள திடீர்னா போல அந்த ரத்தம் கட்டி ஆகுது. அப்ப அதான் டேஞ்சர். அந்த கட்டி போய் திடீர்னா போல போய் மூளையில ஒரு பிளாக் பண்ணிச்சுன்னா பாரிசவாதம் வந்துடும். அப்ப நாங்க இந்த அஸ்பிரினுங்கிற குளிசை, மற்ற நான் காட்டின அந்த ரோஸ் கலர் குளோபிட்டுங்கிறது, இது ரெண்டும் என்னத்துக்கு கொடுக்குறேன்னா ரத்தத்தை கொஞ்சம் தண்ணியா வச்சுக்கொள்ளும். சரியானே? அப்போ உறைய விடாது. சரியானே? அப்ப ரத்தம் வந்து லேசா ஓடுறதுக்கும் லேசா இருக்கும். கொஞ்சம் அடப்பு இருந்தாலும் அதுக்குள்ள லேசா ஓடும், அந்த ஒரு கட்டி இல்லாம இருந்தா. அப்ப இது தடுக்கிறது. இப்ப இது வந்து இப்ப சில ஆட்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வாரத்துக்கு முதல்லயும் கொடுப்பாங்க. சரியானே? அது என்னதுக்குன்னா பாதுகாப்புக்கு. இப்போ உங்களுக்கு சீனி இருக்கு ஒரு ஆளுக்கு, ப்ரெஷர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, இந்த மூணும் இருந்தா அவருக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு கூட. இப்போ ப்ரெஷர் மட்டும் இருந்தா ஒரு பிரச்சனை இருக்கு, ஆபத்து காரணி, ஹார்ட் அட்டாக் வரக்கூடியதுக்கு ஆபத்து காரணிகள் இருக்கு. யாருக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம் சரி. அப்ப அதுல ப்ரெஷர் மட்டும் இருக்க போல ஒன்று தான் பிரச்சனை. ப்ரெஷரோட சீனியும் சேர்ந்து இருந்தா ரெண்டு பிரச்சனை. அப்ப ரெண்டும் சேர போல பிளாக் வார விதம் கூட. அதோட கொலஸ்ட்ராலும் இருந்தா இன்னமும் பிரச்சனை கூட. அப்ப அதனால டாக்டர்ஸ் மாதிரி தீர்மானிப்பாங்க, நம்மளுக்கு சில வேளை இப்போ ப்ரெஷரும் இருக்கு இந்த ஆளுக்கு, இப்ப நோயாளிக்கு சீனியும் இருக்கு, கொலஸ்ட்ராலும் இருக்கு, இப்ப இப்படியும் இருக்கிறதால இவங்களுக்கு எங்கேயாவது ரத்தங்கள் பிளாக் ஆகலாம், அடைக்கலாம் சொல்லி ஹார்ட் அட்டாக் வாரத்துக்கு முதல்ல இந்த அஸ்பிரின் குளிசை ஒன்றை நீங்க இரவையில போடுங்கன்னு தருவாங்க.
இல்லாட்டி மற்றது குளோபிட்டுங்கிறது தருவாங்க. சரியா? அப்போ அது கட்டாயம் நாங்கள் போடணும், அதை விடப்படா. எனக்கு ஹார்ட் அட்டாக் இல்லான்னு சொல்லி போட்டு போடாம விடப்படா. அதை போட்டால் நம்மளுக்கு பாதுகாப்பு. சரிதானே? அதுல சில ஆட்களுக்கு அஸ்பிரின் போட்டால் நெஞ்செறிகிற, சரியானே? நெஞ்செறிகிற சார். அப்போ நீங்கள் டாக்டர் அடிச்சீங்கன்னா அதை நிப்பாட்டி போட்டு நாங்கள் காட்டின மற்றதை தருவாங்க, குளோபிட்டுங்கிறது தருவாங்க. அதுக்கு நெஞ்செறிவு வராது. சரிதானே? ஆனால் அந்த குளோபிட்டை எல்லாருக்கும் கொடுக்குறதுல என்னன்னு சொல்லிச்சுன்னா அஸ்பிரினை தேவைப்படுற டைம்ல நிப்பாட்டலாம் டக்குன்னு. இப்போ உங்களுக்கு பல்லு புழுங்கணும் இன்றைக்கு, நாளைக்கு பல்லு புழுங்குறேன்னு சொல்லிச்சுன்னா பல்ல புழுங்கி விட்ட உடனே அந்த இடத்துல ரத்தம் இருந்தானே நம்ம பஞ்சை வச்சு நைச்சு பிடிக்கிற. இப்போ ரத்தம் வந்து உறையணுமே. இப்போ நம்ம ரத்தம் பாடுறது உறையணும், பல்ல அந்த பஞ்சு வச்சு கடிச்சா உறையணும். உறையிறதுக்கு அஸ்பிரின் எடுத்தோம்னா என்ன செய்யும்? உறைய விடாது, ரத்தம் கசிஞ்சிட்டே இருக்கும். அதால என்ன செய்யறேன்டா அஸ்பிரினை டாக்டர் மாதிரி சொல்லுவாங்க, இரவைக்கு போடாம வாங்க, நாளைக்கு பல்லு புழுங்குறேன்டா அஸ்பிரினை அந்த ராவைக்கு போடாம வாங்கம்பாங்க. சரியானே? ஆனா அந்த குழப்பிட்டுங்கிற குளிசையை 7 நாளைக்கு நிப்பாட்டணும். நிப்பாட்டினா தான் அந்த உறையிற தன்மை வந்து குறையும். அதால தான் எல்லாருக்கும் குழப்பிட்ட கொடுக்கறது. அஸ்பிரினே எல்லாருக்கும் கொடுக்கலாம், தேவைப்படுற டைம்ல நிப்பாட்டலாம். நாளைக்கு ஒரு ஆப்ரேஷன் இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, சீசர் இருக்கு அல்லது வயிற்றுல ஒரு ஆப்ரேஷன் செய்யறேன்னு சொன்னா இரவைக்கு உடனே அஸ்பிரின் நிப்பாட்டி போட்டு நாளைக்கு ஆப்ரேஷன் செய்யலாம். சரியானே? அப்ப ரத்தம் அடிக்காது. ஆனா குளோபிட் வந்து ஹார்ட் டாக்டருக்கு அனுப்பி குளோபிட் நிப்பாட்டுறதுக்கு கடிதம் எல்லாம் எடுத்து நாம ஒரு 7 நாளைக்கு நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டித்தான் அந்த ஆப்ரேஷன் செய்யணும். சரியானே? அதால குளோபிட் எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க, அஸ்பிரினை கொடுப்பாங்க. சரியானே? அப்ப நாங்க இந்த குளிசை வந்து முக்கியமான குளிசை. அதே வேளையில இப்படியான ஒரு பிரச்சனை இருக்குதானே. இப்ப சில ஆட்களுக்கு சீர்னா மூக்கு தடுமல் வரக்குள்ள எல்லாம் ரத்தம் போகுது, சும்மா மூக்கால் ரத்தம் வடியுது, அல்ல டாய்லெட் போகல ரத்தம் போகுது. அஸ்பிரின் பாவிக்கிற ஆட்களுக்கு டாய்லெட் போகல ரத்தம் போனா, சரியான யூரின் போகக்குள்ள பிளட் போயிடுச்சுன்னா நீங்க வந்து சொல்லணும் டாக்டர்கிட்ட, எனக்கு இப்படி பிளட் போகுது சரின்னா நாங்கள் குளிசையை பார்ப்போம். அப்போ அஸ்பிரினை சில டைம்ல கொஞ்ச நாளைக்கு நிப்பாட்டி அல்லது கொஞ்சம் குறைச்சி தருவோம், தோசை மாறி மாறி விட்டு விட்டு. சரியானே? ஆனால் வேறு காரணங்களால் ரத்தம் போகிறதும் இருக்கு. இப்போ மூலவியாதி அது டாய்லெட் போகக்குள்ள ரத்தம் போகிறது அது வேறு. சரியானே? மலை முருகி போய் அது காயப்பட்டு வார ரத்தம். அப்படி இல்லாம ரத்த கசிவுகள் ஏற்படுதுன்னா நாங்கள் டாக்டர்ஸ் கிட்ட சொல்லி அதை டாக்டர் ஆலோசனையோட நிப்பாட்டணும். ஏன்னா இப்போ ஹார்ட் அட்டாக் முக்கியமாக இப்போ சில டைம்களில் ஹார்ட் அட்டாக் வந்தாங்களுக்கு அந்த ஸ்டென்ட்னு ஒன்று போடுற. சரியானே? ஆப்ரேஷன் பண்ணுறம்பாங்க. முந்தி ஓப்பன் சர்ஜரின்னு சொல்ல பைபாஸ்ன்னு சொல்லி வெட்டி அந்த ரத்த குழாய் போடுற. இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா கேமரா குழாயில என்ன கையில கால குழாயில வயர் அனுப்பி அந்த ஸ்டென்டோடு அந்த பிளாக் இருக்கிற இடங்களுக்கு ஒரு டியூபை வைக்கிற. அந்த பிளாக்காக இருக்கிற இடங்களுக்குள்ள ஒரு குழாயை வைக்கிற உள்ளுக்கு, அது பிளாஸ்டிக் மாதிரி ஒரு குழாய் ஒன்று இருக்கு. அந்த குழாயை வச்சா அது விரிச்சு அந்த இடவை பெருசாக்கிடும். இப்போ ஒடுங்கி இருக்கிற குழாய்க்குள்ள கொஞ்சம் விரிச்சு போட்டு உள்ளுக்கு ஒரு டியூபை வைக்கிற, அதான் ஸ்டென்ட்னு சொல்றது. வச்சா அந்த டியூப் வந்து கொஞ்சம் அகலமா இருக்கும். இப்ப அதுக்குள்ளால இப்போ பிளாக் இல்லாம ரத்தம் ஓடும். இப்ப அந்த ஸ்டென்ட் வச்ச உடனே அதுல உறையிறதுக்கு சான்ஸ் கூட.
சரியா? ஏன்னா அது வெளி சாமான் தானே, நம்மளுக்கு அல்லாஹ் படைச்ச சாமான் இல்லை, வெளியில இருந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு சாமான் ஒன்று வைக்க முடியும். அப்ப அதுல கெதியா கொழுப்பு அதுகள் போய் ஒட்டும். அதே மாதிரி பிளாக் வர சான்ஸ் கூட. அப்ப அப்படியான ஆட்களுக்கு ரெண்டு குளிசையும் கொடுப்பாங்க டாக்டர்மார். அஸ்பிரினோட கட்டாயம் ரெண்டும் கட்டாயம் நீங்க போடணும். ஏன்னா உங்களுக்கு திருப்பி பிளாக் வர்றது வாய்ப்பு கூட இருக்கு தானே. அப்ப அதனால அந்த நாம இந்த ரெண்டு குளிசை வந்தா நாம விரும்பினா ஒண்டை போடுற, ஒண்டை நிப்பாட்டுற, இதெல்லாம் செய்யப்படாது. கட்டாயம் டாக்டர்ஸ் அட்வைஸ் எடுக்கணும். எனக்கு இந்த ரெண்டையும் போட்டேன் நீங்க செய்துண்டா கொண்டு போய் காட்டி நீங்க ஆலோசனை எடுத்தா நீ அதை குறைக்கணுமே ஒழிய மற்றபடிக்கு நீங்க விரும்பின மாதிரி நிப்பாட்டப்படாது. சரிதானே? அது இந்த ரெண்டு குளிசையும் பெரும்பாலான ஆட்கள் பாவிப்பீங்க நான் நினைக்கிறேன். கொலஸ்ட்ரால் ப்ரெஷர் இருக்கிறார்கள், கொலஸ்ட்ரால் சீனி இருக்கிறார்களுக்கெல்லாம் தருவாங்க. அதை கட்டாயம் போடணும். சரியானே? அதை நிப்பாட்டக்கூடாது. அதே மாதிரி பாரிசவாதம் வந்தாக்களுக்கும் அவங்களுக்கும் அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்தாக்களுக்கும் அவங்க மௌத்தாகும் வரையும் அந்த ரெண்டு குளிசையும் போட சொல்லுவாங்க. ஏன்னு சொல்லிச்சுன்னா திருப்பி ஒரு சான்ஸ் இருக்கு. ஒரு தரம் ஹார்ட் அட்டாக் வந்தண்டா கருத்து அவருக்கு எங்க ஒரு பிளாக் இருந்த இப்ப குளிசை எல்லாம் மருந்து இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு கொஞ்சம் கிளியர் ஆனாலும் வேற எங்கேயும் இன்னும் பிளாக் இருக்கும், நம்மளுக்கு தெரியாதானே. ஒரு பிளாக்கு தான் சில வேளை கிளியர் ஆகி இன்னொரு பிளாக் இருக்கலாம். அதனால தொடர்ச்சியாக அந்த குளிசையை போடணும். எனக்கு இப்போ ஹார்ட் அட்டாக் வருத்தம் இல்லை, எனக்கு இப்போ நெஞ்சு நோயெல்லாம் இல்லை சொல்லி போட்டு அந்த குளிசையை நிப்பாட்டப்படாது. சரியானே? அந்த கொலஸ்ட்ரால் குளிசையும் அஸ்பிரினும் தொடர்ச்சியாக மருத்தாகும் வரையும் போட சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பாரிசவாதம் வந்தாங்களும் எனக்கு இப்போ கிளியர் ஆயிட்டானே, நான் கொஞ்சம் நடக்கூடிய மாதிரி இருக்கின்ற ஒரு சில ஆட்கள் என்ன செய்யற, அதை விடுற, கட்டாயம் அதை போடணும். இப்போ சில டைம்ல பாரிசவாதம் வந்தாக்கள் வந்து அந்த நாட்டு வைத்தியம் செய்ய போற. சரியானே? பாரிசவாதம் வந்த ஒரு ஆள் நாட்டு வைத்தியத்துக்கு போவாங்க. அந்த எண்ணெய் பூசுறது, எக்ஸசைஸ் கொடுக்குற, பயிற்சி கொடுக்கறதுக்கு போவாங்க. அந்நேரம் என்ன செய்யற சில ஆட்கள் இதை ஃபுல்லா நிப்பாட்டி போட்டு அதுக்கு போற, அது ஃபுல்ல. ஏன்னா பாரிசவாதம் வந்தது என்னத்தால உங்களுக்கு மூளையில ஒரு ரத்த கட்டி பிளாக் ஆகி கொழுப்பு அடைச்சி தான் வந்த. அப்ப அதுக்குரிய வைத்தியத்தை செஞ்சிட்டு இருக்கணும். நாட்டு வைத்தியம் என்ன செய்யும்னா உங்களுக்கு எக்ஸசைஸ், அந்த இயங்காம கிடக்கிற கை என்ன செய்யும், காலும் சூம்பி போகும் உண்டு. ஏன்னா ஒரு உறுப்பு இயங்காம அப்படி கிடந்தா பத்தி போகும். அடுத்து இப்படி சுருட்டிடும் கையெல்லாம், ரத்தோட்டம் இல்லாமல். அப்ப நாம என்ன செய்யணும், எக்ஸசைஸ் பண்ணி பண்ணி இருக்கணும். அந்த கை அந்த நரம்பு கிளியர் ஆகும் மட்டும் பயிற்சி கொடுக்கணும். சரிதானே? அப்ப அந்த பயிற்சி கொடுக்கறதுல நோக்கம் அதான். அதாவது அப்படியே கிடந்ததுக்கு பிறகு இந்த பிளாக் கரைஞ்சதுக்கு பிறகு கையை தூக்கல, அப்புறம் பிளாக் கரைஞ்சிரும். அந்த இயங்காம கிடந்ததால கையும் சதையெல்லாம் பத்தி போயிடும், சதையெல்லாம் தொழிற்பாடு இல்லை. அப்ப உங்களுக்கு ஒரு சாமானை பிடிக்கிறதுக்கெல்லாம் பலன் இல்லாம போகும். அதனால அது அந்த பிளாக் கரையும் மட்டும் நீங்க கட்டாயம் இந்த பயிற்சியை செய்யணும். பிளாக் கரைஞ்ச ஆட்டோமேட்டிக்கா நீங்க எல்லாம் செய்யலாம். அது வரைக்கும் கை காலுக்குரிய பயிற்சி செய்யணும். அப்ப அப்படி நாட்டு வைத்தியம் செய்யறேன்டா நீங்க கட்டாயம் இந்த குளிசையை விடப்படாது. டாக்டர்ஸ்கிட்ட கேட்டு அதை டெப்லெட்டை பாவிச்சுட்டு இருக்கணும், அதோட பயிற்சியும் கொடுக்கலாம். சரியானே? ரைட். அப்ப இது இவ்வளவு முக்கியமான விஷயம். இதை நீங்க கட்டாயம் கடைப்பிடிக்கணுமா?
ஆறாவது சீனி, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் பாவிக்கிறார்களுக்கு இந்த அஸ்பிரின் தரல, அந்த மற்ற குளிசை தரலண்டா நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட நீங்கள் ஞாபகப்படுத்தணும். சில வேளை ஒரு 7-8 குளிசை குடிக்கிறார்களாம் இருக்கு, 12 குளிசை குடிக்கிறார்களாம் இருக்கு. என்ன சீனி இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, ஹார்ட் அட்டாக் வந்த அப்போ குளிசை கூட இருக்கும். அப்போ இவங்க என்ன செய்யறாங்கன்னா சில டைம்ல எழுதிட்டு போகல ஒன்று மிஸ் ஆயிரும். போன மாதம் எழுதினது ஒன்று சில வேளை எழுதப்படாம விடலாம். அப்போ நீங்கள் ஞாபகப்படுத்தி கேட்டுரும், கேட்டு அந்த குளிசையை கட்டாயம் எடுக்கணும். சரிதானே? வேற என்னையும் உங்களுக்கு சந்தேகங்கள் கேட்கணுமா? சந்தேகங்கள் கேட்கணும் கேளுங்க. எல்லாம் கிளியர் தானே? ரைட். அப்போ நீங்கள் கிளினிக்கை பார்ப்போம். நீங்கள் ஏதாவது இப்படி நான் சொன்ன மாதிரி வைத்திய ஆலோசனை இல்லாமல் தயவு செய்து குளிசைகளை குறைச்சிட வேணாம். சில ஆட்கள் கூட குளிசைன்னு போட்டு முக்கியமான குளிசையை நிப்பாட்டிட்டு, இதெல்லாம் உயிர் காக்கிற குளிசை. சரிதானே? 12 குளிசைக்குண்டா இதை விட்டுரு, அப்படி இதை விட்டுறக்கூடாது. இப்போ சில அந்த காலில் பிளாக் இருக்கிறார்களுக்கும் இந்த குளிசை கொடுக்குறேன். இப்போ ஸ்மோக் பண்ணுறார்கள், சிகரெட் பீடி பாவிக்கிறார்களுக்கெல்லாம் அந்த காலுக்கு போகிற ரத்த குழாயும் அடைக்கிறேன். அடைச்சா அதுக்கும் இதான் குளிசை கொடுக்குறேன். இந்த அஸ்பிரின் குளிசை கொடுப்பாங்க. அவர் ஃபுல்லாக வாழ்நாள் பூரா பாவிக்கணும். அந்த காலில் பிளாக் வாராக்கள் தான் நடந்துட்டு போகல கால் கடுக்கிற இந்த சதையை பிடிக்கும். ஒரு கொஞ்சம் நின்று நின்று போவாங்க. இந்த டீசல் பிளாக் வாங்கின மாதிரி போகிற கொஞ்சம் தூரம் போகல கால் ரெண்டும் கடுத்தோடு நிற்கிறேன், நின்று திருப்பி நடக்கிறார், நின்று நின்று போவாங்க. பைசிக்கலில் போய் போக கொஞ்சம் நிற்கணும், காலுக்குள்ளே பிடிக்கும். அதுனா ரத்தம் வந்து பிளாக் இருக்கிறதால காலுக்கு ரத்தம் வருது இல்லை. கொஞ்சம் ரெஸ்டாக இருந்தால் கொஞ்சம் வரும். ஒரு நடக்க தொடங்கக்குள்ள கூட ரத்தம் வேணும், வாரல. அப்போ இப்படி நின்று நின்று போவாங்க. அதுகளுக்கும் இந்த அஸ்பிரின் அந்த குளோபிட்டுங்கிற குடிசை கொடுக்குற. ஆகவே இந்த குடிசைகளை வந்து நீங்கள் நிப்பாட்டாமல் தொடர்ச்சியாக பாவிச்சு ஆரோக்கியமாக வாழணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.